கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களை இந்த நாளில் சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்குள் நீங்கள் யாவரும் சந்தோஷமாய் சமாதானமாய் இருப்பீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். இந்த நாளில் தேவன் நமக்கு தந்திருக்கிற நல்ல வசனத்துக்கு நேராக நாம் கடந்து செல்லலாம். யோபு இருபத்தி இரண்டு அதனுடைய இருபத்தி எட்டாவது வசனத்தின் முதல் பகுதி. நீர் ஒரு காரியத்தை நிர்ணயம் பண்ணினால் அது உமக்கு நிலைவரப்படும். ஆமென். இந்த மாதத்தின் முதல் நாளிலே தேவன் நமக்கு வாக்குத்தத்தமாய் அருளுகிற வார்த்தை, ஒரு காரியத்தை தேவன் செய்ய வேண்டும் என்று திட்டமிட்டால், அதாவது நிர்ணயம் பண்ணினால், முடிவு பண்ணினால், அது நிச்சயம் நிலை வரப்படும். அது நிச்சயம் நடந்தேறும். அது நிச்சயம் நம்முடைய வாழ்க்கையில வந்து வாய்க்கும். ஆமென். எந்த ஒரு நோக்கமும் இல்லாமல், எந்த ஒரு திட்டமும் இல்லாமல் தேவன் கடந்த மாதத்தை முழுவதும் நம்மை ஆசீர்வாதமாய் அற்புதமாய் நடத்தி வந்திருக்க மாட்டார். ஆமென். இந்த புதிய மாதத்திலேயும் தேவன் நம்மை கொண்டு செய்ய போகிற காரியத்தை நிர்ணயம் பண்ணிவிட்டார். நம்மை செய் கொண்டு செய்ய திட்டமிட்டிருக்கிற காரியத்தை அவர் நிர்ணயம் பண்ணிவிட்டார். அது நிச்சயம் நம்முடைய வாழ்க்கையிலே நிறைவேறும். அது நிச்சயம் நம்முடைய வாழ்க்கையிலே நிலைவரப்படும். ஆமென். விசுவாசத்தோடு இந்த மாதத்தின் முதல் நாளை ஆயத்தமாகிற தேவ பிள்ளைகளுக்கு அவர் சொல்லுகிறார், அவர் நினைத்திருக்கிற காரியம் நிச்சயம் வந்தேறும். ஆமென். எந்த நிலையிலே காணப்பட்டாலும், எந்த சூழ்நிலையிலே காணப்பட்டாலும் தேவன் உங்க மேல வச்சிருக்கிற நோக்கம் நிறைவேறும். என்னால் ஒன்றும் செய்ய இயலாது, என்னால் ஒன்றும் நடப்பிக்க இயலாது என்று நினைக்க வேண்டாம். ஆமென். தேவனோடு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவோடு இருந்த சீசர்களை கொண்டு ஆண்டவர் அற்புதத்தை செய்தார். அதே போலதான் அவரை நம்பி இருக்கிற, அவரை விசுவாசித்திருக்கிற, அவர் மேல் பற்றுதலா இருக்கிற, அவரை மாத்திரமே நம்பி அவரை நோக்கி ஜெபித்துக் கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளாய் இருக்கிற உங்களை கொண்டு தேவன் அற்புதத்தை செய்ய சித்தம் கொள்ளாமல் இருப்பாரோ? அவர் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்ய சித்தம் கொள்ளாமல் இருப்பாரோ? உங்களுடைய வாழ்க்கையை நெருக்கி கொண்டிருக்கிற சோதனைகள், பிரச்சனைகளை மாற்ற சித்தம் கொள்ளாமல் இருப்பாரோ? ஆமென். கவலைப்பட வேண்டாம். இந்த மாதத்திலே தேவன் உங்க வீட்டுக்குள்ளே, உங்க தொழிலுக்குள்ளே, உங்க கல்விக்குள்ளே, உங்கள் வீட்டின் நிலைமையை மாற்ற வேண்டும் என்று ஒரு காரியத்தை நிர்ணயம் பண்ணி இருக்கிறார். அவருடைய நாள் வருகிறதுக்காக அவர் காத்திருக்கிறார். ஆமென். ஆண்டவர் நியமித்த நாள் வரும்போது, ஆண்டவர் நியமித்த நேரம் வரும்போது, அவர் நியமித்த காலம் வரும்போது அது நிச்சயம் நிலைவரப்படும். ஆமென். ஆண்டவருடைய கரத்தை தடுக்க மனிதனால் முடியுமோ? ஆண்டவருடைய புயத்தை தடுக்க மனிதனுடைய வல்லமையினால் முடியுமோ? முடியாது. நிச்சயம் தேவன் நியமித்த காலம் வரும்போது, அவர் நிர்ணயம் பண்ணினது உங்களுடைய வாழ்க்கையில நிலைவரப்படும். நிச்சயம் தேவன் அப்படிப்பட்டதான அற்புதத்தை இந்த நாளிலே செய்வார். கலங்காதிருங்கள், சந்தோஷமாயிருங்கள். அவர் கடந்த மாதம் முழுவதும் நம்மை காப்பாற்றி இந்த புதிய மாதத்திலே நம்மை கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறார் என்றால், எந்த மாதத்திலும் அதற்கு மிஞ்சின அற்புதத்தை செய்ய, அதற்கு மேலான ஒரு புது பலனை தரும்படியாக, அதற்கு மேலாக நான் உன்னோடு இருக்கிறேன் என்பதை தேசம் காணும்படியாக அவர் நிர்ணயம் பண்ணின காரியம் நம்முடைய வாழ்க்கையில வந்து நிறைவேறும். கலங்காதிருங்கள். அற்புதத்தை நீங்கள் காண்பீர்கள், அதிசயத்தை காண்பீர்கள். உற்சாகத்தோடு ஜெபத்தோடு இந்த மாதத்தை நாம் ஆரம்பிப்போம். நிச்சயம் தேவன் நமக்கு நிர்ணயம் பண்ணின அற்புதங்கள் அதிசயங்கள் நடக்கும். நம்முடைய வாழ்க்கை நிலையானதாக, நம்முடைய வாழ்க்கை அசை இல்லாததாக நிச்சயம் தேவனுடைய சமூகத்துல உறுதியாக இருக்கட்டும். தேவன் நிர்ணயம் பண்ண காரியத்தை அவர் செய்து முடிப்பார். அது நிலைவரப்படும். இந்த மாதம் நமக்கு நன்மையின் மாதமாக மாற்றி அவர் ஆசீர்வதிப்பார். ஆமென்.